Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு used car ஷோரூம்க்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த ஷோரூமோட பேரு Adhibagavan cars. இந்த ஷோரூம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரோடு டு சேலம் ஹைவேல குமாரபாளையத்துல தாங்க லொக்கேட்டா இருக்கு. இவங்க கிட்ட யூஸ்டு கார்ஸ்ல லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் ஏகப்பட்ட கார்ஸ் இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல என்னென்ன கார்ஸ் இவங்க கிட்ட இருக்கு, என்னென்ன பிரைஸ் ரேஞ்சில் இருக்குங்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம பார்க்குற கார் ஹோண்டா சிட்டி ஐவி டெக் வேரியண்ட்டுங்க. 2022 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இப்போ வரைக்குமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ல மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சீட்டெல்லாம் நல்லா தரமா போட்டு வச்சிருக்காங்க. உள்ள ஆடியோ சிஸ்டம்லாம் பெஸ்ட்டாக இருக்கு. டயர் கண்டிஷனும் பெஸ்ட் கண்டிஷன்ல வச்சிருக்காங்க. வண்டிக்கு உங்க கோட் பண்ற பிரைஸ் 9,50,000 கோட் பண்றாங்க. நேரில் வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம பார்க்குற வண்டி மாருதி பலினோங்க, ஆல்பா வேரியன்ட் வண்டி. வண்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2018 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியோட கிலோமீட்டர் பொறுத்த வரைக்கும் 1,05,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ளூ கலர் வண்டிங்க. இப்போ வரைக்குமே company service record, single owner அப்படிங்கிறனால வெல் மெயின்டைன் வண்டிங்க, தரமா இருக்குது. வண்டிக்கு உங்க கோட் பண்ற பிரைஸ் 6,70,000 கோட் பண்றாங்க. நேரில் வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி ஹோண்டா சிட்டி ஐவி டெக்குங்க. 2017 மாடல், ரெண்டு ஓனர் வண்டி. வண்டியோட கிலோமீட்டர் பொறுத்த வரைக்கும் 1,18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி கிரே கலர் வண்டிங்க. இப்போ வரைக்குமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. வண்டிக்கு உங்க கோட் பண்ற பிரைஸ் 7,25,000 கோட் பண்றாங்க. நேர்ல வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி மஹேந்திரா பொலிரோ B6O வேரியன்ட்டுங்க. வண்டியோட மாடல் வந்து 2021 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி வந்துட்டு பாத்தீங்கன்னா 1,00,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஒயிட் கலர் வண்டி. வண்டிக்கு உங்க கோட் பண்ற பிரைஸ் 8,25,000 கோட் பண்றாங்க. நேர்ல வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி மஹேந்திரா தார் 4x2 LXD variant. வண்டியோட மாடல் 2023ங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. இப்போ வரைக்குமே 60,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இப்போ வரைக்குமே கம்ப்ளீட்டா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ல மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. வண்டிக்கு உங்க கோட் பண்ற பிரைஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா 15,90,000 கோட் பண்றாங்க. நேர்ல வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம பார்க்குற வண்டி ஒரு 7 சீட்டர் வண்டி, toyota இனோவா. கம்ஃபர்ட்டுக்குன்னே பேர் வாங்கின வண்டிங்க இது. இந்த வண்டி வந்துட்டு பாத்தீங்கன்னா 2010 மாடல், ரெண்டு ஓனர் வண்டி, 2,30,000 கிலோமீட்டர் இப்போ வரைக்கும் ஓடி இருக்கு. வண்டி சில்வர் கலர் வண்டி. வண்டிக்கு உங்க கோட் பண்ற பிரைஸ் 8,25,000 கோட் பண்றாங்க. பட் நேர்ல வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டியும் அதே கம்ஃபர்ட் ஜோன்ல வர ஒரு வண்டி தான். அதே toyota ல இனோவா இன்னொரு வண்டிங்க. வண்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2013 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி சில்வர் கலர் வண்டிங்க. இப்போ வரைக்குமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ல மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. வண்டி வந்துட்டு பாத்தீங்கன்னா 2,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டிக்கு உங்க கோட் பண்ற பிரைஸ் 11,90,000 கோட் பண்றாங்க. நேர்ல வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பாக்குற வண்டி மகேந்திரால XUV W8 வேரியன்ட்டுங்க. வண்டியோட மாடல் 2013, ரெண்டு ஓனர் வண்டி. வண்டி சில்வர் கலருங்க. இப்போ வரைக்குமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ல மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட கிலோமீட்டர் பொறுத்த வரைக்கும் 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டிக்கு இவங்க கோட் பண்ற பிரைஸ் 7,40,000 கோட் பண்றாங்க. பட் வந்து பிரைஸ் நெகோஷியபிள் தான். நேர்ல வந்து பார்த்துட்டு நம்ம நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி மாருதி சுசுகி ஆல்டோ K10. ஒரு கம்ஃபர்டான ஃபேமிலி, ஒரு நாலு பேருக்கு ஒரு கார் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காரை சூஸ் பண்ணலாம். கம்மியான மெயின்டெனன்ஸு, தரமான மைலேஜ். ஸோ இந்த வண்டியோட டீடைல்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2015 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. இப்போ வரைக்குமே 65,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. வண்டிக்கு உங்க கோட் பண்ற பிரைஸ் 2,70,000 கோட் பண்றாங்க. ஆரஞ்சு கலர் வண்டி. விலை வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேர்ல வந்து பேசுறப்ப அனுசரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம பாக்குற வண்டி வோல்க்ஸ்வேகன் ஆமியோ ஹைலைன் பிளஸ் வேரியன்ட்டுங்க. 2017 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, ஒயிட் கலர் வண்டிங்க. இப்போ வரைக்குமே இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இப்போ வரைக்குமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ல தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. வண்டியோட கிலோமீட்டர் பொறுத்த வரைக்கும் 1,27,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டிக்கு உங்க கோட் பண்ற பிரைஸ் 5,30,000 கோட் பண்றாங்க. பட் நேர்ல வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி டாடா இண்டிகா விஸ்டா. வண்டியோட மாடல் 2011, ரெண்டு ஓனர் வண்டி, ஒயிட் கலர் வண்டிங்க. இப்போ வரைக்கும் கிலோமீட்டர் 1,61,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டிக்கு உங்க கோட் பண்ற பிரைஸ் 3,25,000 கோட் பண்றாங்க. பட் பிரைஸ் நெகோஷியபிள் தான். நேர்ல வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி ஸ்கோடா ரேபிடுங்க. எலிகன்ஸ் வேரியன்ட், 2013 மாடல், ரெண்டு ஓனர் வண்டி. வண்டியோட கிலோமீட்டர் பொறுத்த வரைக்கும் 1,66,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஒயிட் கலர் வண்டிங்க. வண்டிக்கு உங்க கோட் பண்ற பிரைஸ் 4,25,000 கோட் பண்றாங்க. பட் நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி ஃபோர்டு ஃபிகோ. வண்டியோட மாடல் 2012 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் 1,48,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி ஒயிட் கலர் வண்டிங்க. வண்டிக்கு உங்க கோட் பண்ற பிரைஸ் 2,75,000 கோட் பண்றாங்க. நேர்ல வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி மாருதி சுசுகி ஆல்டோ, 2010 மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. 1,18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. சில்வர் கலர் வண்டி, எஃப்சி கரண்ட்ல இருக்குங்க. வண்டிக்கு உங்க கோட் பண்ற பிரைஸ் 2,50,000 கோட் பண்றாங்க. பட் பிரைஸ் நெகோஷியபிள் தான். நேர்ல வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி வோல்க்ஸ்வேகன் போலோ ஹைலைனுங்க. 2017 மாடல், ரெண்டு ஓனர் வண்டி, 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குங்க. ஒயிட் கலர் வண்டி. வண்டிக்கு உங்க கோட் பண்ற பிரைஸ் 6,50,000 கோட் பண்றாங்க. நேர்ல வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி ஃபோர்டு ஃபிகோ ZXi வேரியன்ட்டுங்க. வண்டி 2015 மாடல், ரெண்டு ஓனர் வண்டி, ஒயிட் கலர் வண்டிங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. 86,400 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டிக்கு உங்க கோட் பண்ற பிரைஸ் 2,90,000 கோட் பண்றாங்க. பிரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாது. நேர்ல வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்ம பார்க்குற வண்டி மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசையருங்க. 2013 மாடல், ரெண்டு ஓனர் வண்டி. வண்டியோட கிலோமீட்டர் பொறுத்த வரைக்கும் 92,500 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி சில்வர் கலர் வண்டிங்க. வண்டிக்கு பிரைஸ் வந்து 4,60,000 கோட் பண்றாங்க. நேர்ல வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பாக்குற வண்டி மாருதி சுசுகி ஏ ஸ்டாருங்க. 2010 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி ஒயிட் கலர் வண்டிங்க. வண்டியோட விலை பொறுத்த வரைக்கும் 2,60,000 கோட் பண்றாங்க. நேர்ல வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி மாருதி சுசுகி ஆல்டோங்க. 2010 மாடல், மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி சில்வர் கலர் வண்டிங்க. வண்டிக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா கிலோமீட்டர் பொறுத்த வரைக்கும் 1,08,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டிக்கு உங்க கோட் பண்ற பிரைஸ் 2,25,000 கோட் பண்றாங்க. பட் நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாக்குற வண்டி மாருதி சுசுகி ஈகோங்க. 2021 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, 38,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இப்போ வரைக்குமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ல மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கிரே கலர் வண்டிங்க. வண்டிக்கு உங்க கோட் பண்ற பிரைஸ் 5,60,000 கோட் பண்றாங்க. நேர்ல வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாக்குற வண்டி ஃபோர்டு ஃபியஸ்டாங்க. டைட்டானியம் வேரியன்ட், 2015 மாடல், ரெண்டு ஓனர் வண்டி, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி வந்துட்டு பாத்தீங்கன்னா 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி வந்து ஒயிட் கலர் வண்டிங்க. வண்டிக்கு உங்க கோட் பண்ற பிரைஸ் 3,70,000 கோட் பண்றாங்க. நேர்ல வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாம். வணக்கம், Adhibagavan cars. இப்போ நம்ம பாக்குற வண்டி ரெனால்ட் டஸ்டருங்க. 2019 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியோட கிலோமீட்டர் பொறுத்த வரைக்கும் 1,26,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டிக்கு உங்க கோட் பண்ற பிரைஸ் 8,50,000 கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பாக்குற வண்டி வோல்க்ஸ்வேகன் போலோ ஹைலைன் வேரியன்ட், 2012 மாடல், ரெண்டு ஓனர் வண்டி. வண்டியோட கிலோமீட்டர் 1,22,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குங்க. ரெட் கலர் வண்டி. வண்டிக்கு உங்க கோட் பண்ற பிரைஸ் 3,70,000 கோட் பண்றாங்க. பட் பிரைஸ் நெகோஷியபிள் தான். நேர்ல வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாக்குற வண்டி மஹேந்திரா XUV 888ங்க. 2012 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, 1,70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சில்வர் கலர் வண்டிங்க. 6,75,000 கோட் பண்றாங்க. பிரைஸ் நெகோஷியபிள் தான். நேர்ல வரும்போது அனுசரிச்சு எடுத்துக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவு நேரம் ஆதிபகவன் கார்ஸ்ல என்னென்ன கார்ஸ் இருந்துச்சுன்னு பார்த்திருப்பீங்க. ஸோ இவ்வளவு நேரம் நீங்க பார்த்தது ஜஸ்ட் ஒரு 20 to 30% cars தான் இங்க. இன்னும் இங்க நிறைய கார்ஸ் இருக்கு. ஸோ இதுக்கு நீங்க வந்துட்டு நேர்ல விசிட் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ நேர்ல விசிட் பண்ணி காரை டெஸ்ட் டிரைவ் பண்ணிலாம் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு மேக்ஸிமம் இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா நெகோசியபிள் பிரைஸ்ல தான் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. முக்கியமான விஷயம், நல்ல கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ண கார்ஸ் மட்டும் தான் இங்க அவைலபிள் இருக்கு. ஸோ உங்களுக்கு இதுல பார்த்ததுல ஏதாவது கார் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரா விசிட் பண்ணி டெஸ்ட் டிரைவ் பண்ணிட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா வண்டி எடுத்துட்டு போங்க. Thank you.